ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இப்படி இருக்கிற வீட்டை வந்து புது வீடாட்டம் மாற்ற போகிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான் கரும்பு தோகை போட்டு மேலே புது சாலை மாதிரி மாற்றிடுவாங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், கரும்பு தோகையெல்லாம் கொண்டு வந்து போட்டு வச்சுருக்காங்க. இதை வந்து சின்ன சின்ன கத்தையாக கட்டி சாலை மேலே வந்து ரெண்டு பக்கம் போட்டு கம்பி போட்டு கட்டுவாங்க. காஞ்சு போனது. இதை வந்து தண்ணியில் நனைச்சி கத்தை கட்டி போடுவாங்க. இப்போ இப்படி இருக்குது. அதுக்கப்புறமா அவங்க போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன், சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பிரிக்கவே மாட்டாங்க. மேலே இருக்கிற தோகையை மட்டும் உருவிட்டு நல்லா தட்டி விட்டு ஒட்டுரி அடிச்சுட்டு உள்ளே இருக்கிற பனையோலை வந்து அப்படியே தான் இருக்கும். அதை வந்து போட்டு புது சாலை மாதிரி மாற்றிடுவாங்க. பாருங்க, பனையோலை வந்து கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வச்சு லைனாக வச்சு கல் வச்சு அமுத்தி வச்சுருவாங்க. அப்போ தான் வந்து நல்லா அமருமாமா. இது வந்து சைடில் சொருகி விடுவாங்க. இந்த மாதிரி மழை தண்ணி நனையாமல் இருக்கிறக்கா எதுக்குன்னு தெரில. அவங்க மெத்தேடு எப்படி அதுக்காகத்தான் அடுக்கி வச்சுருக்காங்க. சத்யா, ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மேய்ஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ வந்து இப்படி தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஆரம்பத்துலேருந்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக அவங்க வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வேலையை ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் வேலையவே முடிச்சிட்டாங்க. அந்த மேலே இருந்த அந்த கரும்பு சோகையெல்லாம் இத்து போனதெல்லாம் எடுத்து வீசிட்டு இப்போ வந்து புதுசாக வச்சு கட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ குமிச்சு வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இது எல்லாமே வந்து தண்ணி தெளித்து நன நனைச்சி தான் வந்து மேலே வைப்பாங்க. அப்போ தான் நல்லா அமுந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கொஞ்சம் கஷ்டமான வேலை தாங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக கட்டுறதா இருந்தால் கூட ஈஸியாக கட்டிடலாம் போல இருக்குது. இதில் எவ்வளோ வேலைகள் வந்து செஞ்சாங்க. நம்ம சொ சொல்லும் போது ஈஸியாக இருந்துச்சு, மேலே தோகை வச்சு அமுத்திடுவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் செய்யும் போது வேலை அவ்வளோ வேலை. நேற்று ஃபுல்லாக செஞ்சு, அதாவது ரெண்டு நாள் ஃபுல்லாக, ஒரு நாள் ஃபுல்லாக செஞ்சு அடுத்த நாள் வந்து ஆஃப் டே செஞ்சாங்க. நாலு பேர் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் தான் வேலை வந்து ஃபினிஷிங் ஆச்சு. ஆனால் கொஞ்சம் நல்லா சிரமமான வேலை தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எதுவுமே வந்து கஷ்டம்தான். ஆனால் கடைசியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே வந்து சாலை ரெடியாக இருந்துச்சு. பாட்டிக்கு வந்து இனி தொல்லையே இல்லை. ஒரு ஏழு எட்டு வருஷத்து வருஷத்துக்கு வந்து அது எந்த பிரச்சனையும் வராது. மழை வெயில் எதாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ வந்து மழை மழை சீசனில் வந்து ஒழுகிட்டு இருந்துச்சு, தண்ணி உள்ளெல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இனி பிரச்சனை இல்லை அந்த பாட்டிக்கு. மாமனார் தான் வந்து மேலே ஏறி வேலை செஞ்சுட்ருக்குறாங்க. இந்த கரும்பு தோகையெல்லாம் லைனாக வச்சு அதை மேலே ஏற்றி விட்டு மேலே கூரையிலையும் மறுபடியும் தோகையெல்லாம் போட்டு நிறைய வேலைகள் செஞ்சாங்க.
நான் ஒரு சில கிளிப்புகள் மட்டும் எடுத்திருந்தேன். ஏன்னா ஃபுல்லாக வெயிலுங்க ஃப்ரெண்ட்ஸ். வெயிலே நின்று அந்த பாட்டி வேலை செய்கிறவங்களோட நின்று நின்று வெயிலையே நின்று வேலை செஞ்சுட்டு இருந்தா அப்படி அவங்களும் தண்ணி எடுத்து கொடுக்கறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாக வந்து அந்த கரும்பு தொகையை வந்து போட்டாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் வந்து ஃபினிஷிங் இருந்துச்சு. இன்னும் வந்து என்ன வேலை இருக்குன்னா அந்த கம்பி கட்டுறது. கம்பி வந்து இழுத்து நல்லா வரிஞ்சு கட்டுவாங்க ஃபுல்லாக. அந்த தோகையெல்லாம் மேலே பறக்காமல் இருக்கிறதுக்காக அது பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி விடுவாங்க. ஆனால் பாதியோடு விட்டுட்டாங்க கட் பண்ணுறத. பார்த்தா முடி வெட்டுற கடையில் பாதி முடி வெட்டிட்டு பாதி முடி வெட்டாமல் அந்த மாதிரி ஒரு மாதிரி இருந்துச்சு. அந்த வேலையை வந்து அடுத்த நாள் வந்து செய்வாங்க. பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது. இன்னும் கம்பி நல்லா வரிஞ்சு கட்டிட்டு நல்லா இன்னும் கட் பண்ணி விட்டாங்கன்னா அந்த தோகை இன்னும் சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடும்.